என் உயிரினும் மேலான தமிழ் பெருங்குடி மக்களே, உங்கள் அனைவருக்கும் mel arasampattu shanmugaத்தின் பணிவான வணக்கங்கள். அன்பு உறவுகளே, நம்முடைய சேனலை நீங்கள் பார்ப்பது இதுவே முதல் முறையாக இருந்தால் நம்முடைய காணொலிகள் தொடர்ந்து உங்களுக்கு வர வேண்டும் என்றால் உடனே சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். தொடர்ந்து நம்முடைய காணொலி பற்றின உங்களுடைய மேலான கருத்துக்களை கருத்துரை பகுதியிலே தவறாமல் பதிவு செய்யுங்கள். அன்பு உறவுகளே, வாருங்கள், இப்பொழுது காணொலிக்குள்ளே செல்லுவோம். தமிழ்நாட்டு அரசியல் களத்தில் நிறைய வரவேற்கத்தக்க விஷயங்களை நம்ம இப்போ பார்க்குறோம். ஏன்னா தேர்தல் பிரச்சாரங்களில் நிறைய இடங்களில் மக்கள் விழிப்போட வேட்பாளர்களை எதிர்த்து கேள்வி கேட்கிறார்கள். தமிழ்நாட்டு முதலமைச்சரையே எதிர்த்து கேள்வி கேட்கிறார்கள்னா பாருங்க எந்த அளவுக்கு மக்கள் ஒரு விழிப்புணர்வு வந்திருக்கு மக்களுக்கு அப்படின்னு. ஏன்னா இந்த மாதிரி சம்பவங்களை தான் நம்ம எதிர்பார்க்கிறோம் எதிர்பார்க்கிறோம் இது நடக்கணும்னு நினைக்கிறோம். ஏன்னா தமிழ்நாட்டு அரசியல் களத்தை அந்த அளவிற்கு சீரழித்து வைத்து கொண்டிருக்கிறார்கள். மக்களுக்கு எதிரான அனைத்து பிரச்சனைகளையும் ஆளுகின்ற தரப்பு தான் செய்யுது. அதே ஆளுகின்ற தரப்பு மீண்டும் மக்கள்கிட்ட போய் வாக்கு சேகரிக்கும் பொழுது நாங்கள் அதிகாரத்துக்கு வந்தால் மீண்டும் இதையெல்லாம் உங்களுக்கு செய்வோம் அப்படின்னு சொல்லுது. ஆனால் இதை கேள்வி கேட்காமல் மக்கள் மீண்டும் மீண்டும் வாக்களித்து கொண்டிருந்த காலம் வரைக்கும் அதிகார வர்க்கம் வந்துட்டு கொண்டாட்டத்தில் இருந்தாங்க. ஏன்னா மக்கள் நம்மளை கேள்வியே கேட்கறதில்ல, எப்போ போய் கேட்டாலும் பாவம் வெகுளி மக்கள் வாக்களிச்சிடறாங்க நம்மளுக்கு. ஏன்னா நமக்கு வாய்த்த அடிமைகள் மிக மிக புத்திசாலிகள் அப்படின்னு சினிமா பட வசனத்துக்கு ஏற்க மக்களும் இருந்தாங்க. ஆனா இப்பொழுது இந்த தேர்தலில் நடக்கிற இந்த சம்பவங்கள்லாம் பார்க்கும் பொழுது நமக்கு உண்மையிலேயே மக்கள் ஓரளவுக்கு விழிப்புணர்வு அடைந்திருக்கிறார்கள் என்ற சந்தோஷம் இருக்கு. ஆனால் இந்த விழிப்புணர்வு போதுமானது அல்ல. இதைத்தான் நம்ம சொல்றோம், இந்த விழிப்புணர்வு போதுமானது அல்ல. காஞ்சிபுரம் தொகுதியில முதலமைச்சர் வந்துட்டு சாமானிய மக்கள் கிட்ட போயிட்டு வாக்கு கேட்கிறாரு. அந்த வாக்கு கேட்கும் பொழுது ஒரு பெண்மணி வந்துட்டு மு க ஸ்டாலினை எதிர்த்து கேள்வி கேட்கிறாங்க. நீங்க ஆட்சிக்கு வர்றதுக்கு முன்னாடியே இந்த சந்தையில இவ்வளவு பிரச்சனைகள் இருக்குதுன்னு நாங்க ஏற்கனவே உங்ககிட்ட சொன்னோம், கோரிக்கையும் வச்சோம். ஆனா நீங்களும் நாங்க அதிகாரத்துக்கு வந்தா செய்து தரேன்னு சொன்னீங்க. ஆனா அதன் பிறகு திரும்ப ஓட்டு கேட்கத்தான் வரீங்க மூணு வருஷம் கழிச்சு. ஆனா இதற்கு இட ஆனா அதற்கு இடையில ஒரு நாள் கூட அந்த பிரச்சனையை பத்தி நீங்க பேசல. இது வரைக்கும் நாங்க வைத்த கோரிக்கையை பத்தி நீங்க எந்த நடவடிக்கையும் எடுக்கல அப்படின்னு சொன்ன உடனே மு க ஸ்டாலின் நைசா பாம்பு மாதிரி நழுவி போறாரு. அந்த பாம்பை மடக்கி பிடிச்சி நம்ம அடிச்சாதான் நாளைக்கு இந்த ரோட்ல நம்ம தைரியமா நடக்க முடியும். இல்லைன்னா நாளைக்கு இதே மாதிரி எதிர்பாராத நேரங்களில் நமக்கு அடிச்சிடும். அப்ப என்ன ஆகும்? நம்முடைய வாழ்க்கை முடிஞ்சு போகும். நம்முடைய எதிர்கால சந்ததிகள் நம்முடைய எதிர்கால சந்ததிகள் தான் ஆதரவின்றி தவிக்கும். இந்த இடத்துல பாம்பு யாரு? தமிழ்நாட்டு முதலமைச்சர் தான்.
அதிகாரத்துக்கு வர்றதுக்கு முன்னாடி நீங்க என்னெல்லாம் சொன்னீங்களோ அதை அதிகாரத்துக்கு வந்த பிறகு செய்யல. மீண்டும் மூன்று ஆண்டுகள் கழித்து அதே மக்கள் கிட்ட வாக்கு கேட்க போகும் பொழுது மக்கள் கேட்கிற கேள்விக்கு முதலமைச்சரால பதில் சொல்ல முடியல. இதை மக்கள் ஒவ்வொரு தேர்தலிலும் எதிர்த்து கேள்வி கேட்டா கொடுத்த வாக்குறுதியை காப்பாற்றாம, கொடுத்த வாக்குறுதியை செய்யாம, வைத்த கோரிக்கைகள் மீது நடவடிக்கை எடுக்காம மீண்டும் அவர்கள் உங்களிடம் வாக்கு கேட்க வர மாட்டாங்க. இதை மக்கள் கேட்கணும். அந்த இடத்துல ஒரே ஒரு பெண்மணி கேட்கிறாங்க, இது போதுமா? இதுதான் போதா. ஒட்டுமொத்த மக்களும் ஒன்று கூடி நீங்கள் உள்ளே நுழைவதற்கு அனுமதி இல்லை என்று மறுத்திருக்கணும். அந்த சந்தைக்குள்ளவே முதலமைச்சரை வர தடுத்திருக்கணும். ஏன்னா மூன்று ஆண்டுகளுக்கு முன்பு நாங்கள் உங்களுக்கு வைத்த கோரிக்கையை நீங்க செய்யல, நீங்க இங்க வர்றதுக்கு தகுதி இல்லைன்னு மக்கள் எல்லாரும் எதிர்ப்பு தெரிவிச்சிருந்தா அதுதான் வந்துட்டு எழுச்சி. அந்த எழுச்சி என்னைக்கு வருமோ அன்றைக்கு இங்க எல்லாமே மாறும். இதைத்தான் மக்கள் செய்யணும். மு க ஸ்டாலின் என்ற தனி நபருக்கு நாம் எதிரானவர்கள் அல்ல. மு க ஸ்டாலின் என்ற தமிழ்நாட்டு முதலமைச்சருக்கு, மக்களுக்கு எதிராக செயல்படுகின்ற அந்த மு க ஸ்டாலினுக்கு தமிழ்நாட்டு மக்கள் எல்லோருமே இன்றைக்கு எதிராக நிற்கிறார்கள். இந்த எதிர்ப்பு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு நாடாளுமன்ற தேர்தலில் ஒட்டு மொத்தமா மக்கள் காட்டணும். இதே காஞ்சிபுரம் தொகுதியில தான் உதயநிதி ஸ்டாலின் வந்துட்டு உங்ககிட்ட வாக்கு கேட்டார். வாக்கு கேட்கும்போது சாராய கடை மூடுங்க அப்படின்னு சொல்லி ஒட்டுமொத்த மக்களும் ஒருமித்த குரல்ல நீங்கள் எழுப்பிய குரலுக்கு என்ன பதிலளித்தார் உதயநிதி ஸ்டாலினு? எங்க தாத்தா ரெண்டாயிரத்தி பதினாறுல நாங்க ஆட்சிக்கு வந்தா பூரண மதுவிலக்கை கொண்டாருன்னு சொன்னாரே, நீங்க ஓட்டு போட்டீங்களான்னு கேட்டாரு. உங்க தாத்தா சொல்லும் பொழுது அவரு தோத்துட்டாரு. அதன் பிறகு உங்க அப்பா இன்னைக்கு வெற்றி பெற்றிருக்காரு. உங்க தாத்தா சொன்னதை உங்க அப்பா செய்ய மாட்டாரு. இன்னைக்கு உங்க அப்பா சொல்றதை நாளைக்கு நீயும் செய்ய மாட்ட. அப்ப உங்களுக்கு எதற்கு அதிகாரம்? நான் என்ன சொல்றேன்னா, ஆட்சி அதிகாரத்தில் இருப்பது ஒரே ஒரு இயக்கம் தான். இந்த இயக்கத்தில் அதிகாரம் உள்ள இடத்தில் அமர்ந்து கொண்டிருக்கின்ற நபர்கள் மட்டும்தான் மாறி இருக்கிறாங்க. ஆனா இயக்கம் என்பது ஒரே இயக்கம் தான். இயக்கத்திற்கான கொள்கைகள், கோட்பாடுகள், செயல்முறை திட்டங்கள் எல்லாமே ஒன்றுதானே. அப்போ அந்த ஆள் மாறின உடனே உங்களுடைய லட்சியங்கள், கோட்பாடுகள், இலக்குகள், செயல்முறைகள் எல்லாமே மாறிடுமா? இதை மக்கள் கிட்ட நீங்கள் வாக்கு கேட்பதற்கு முன்பே நீங்க முன்வைக்கணும் இல்லையா? இப்போ இங்க இந்த எதிர்ப்பு காஞ்சிபுரம் தொகுதியில மட்டும்தான் நடந்ததானா? இல்ல, இது தூத்துக்குடியில கனிமொழிக்கு எதிராக நடந்திருக்கிறது, சென்னையில தயாநிதி மாறனுக்கு எதிராக நடந்திருக்கிறது, இதே போல தமிழ்நாட்டுல பல தொகுதிகளில் தொடர்ந்து நடந்துட்டு இருக்கிறது, அங்கொன்றும் இங்கொன்றுமாக நடக்கிறது. ஆனால் இது போதுமானது அல்ல, இது போதுமானது அல்ல. இன்னும் விழிப்புணர்வு வேண்டும் மக்களுக்கு, இன்னும் வேண்டும். விடுதலை இந்தியா எழுபத்தி ஐந்து ஆண்டுகளை கடந்துட்டோம். ஆனா இன்றைக்கும் எங்களுக்கான உரிமை, எங்களுக்கான உரிமை, எங்களுக்கான உரிமைன்னு நம்ம கேட்கிறோம். இந்தியா விடுதலை பெற்று எழுபத்தி ஐந்து ஆண்டுகள் ஆகியும் கூட இன்னமும் மக்களுக்கான விகிதாச்சார உரிமையும் கிடைக்கல, மக்களுக்கான சமநீதியும் கிடைக்கல. இன்னும் அடித்தட்டு மக்களுக்கான உரிமையே கிடைக்காத ஒரு மண்ணுல வாழுகின்ற மக்கள் எதிர்த்து கேள்வி கேட்க கூடாது அப்படின்னு ஒரு அதிகாரத்தில் இருப்பவர்கள் எண்ணுகிறார்கள் என்றால் இது அடக்குமுறை இல்லையா? இது ஒடுக்குமுறை இல்லையா?
இதை புரிந்து கொள்ள வேண்டியது வாக்களிக்கின்ற மக்கள். நம்ம இப்பவும் சொல்றோம், மு க ஸ்டாலின் என்ற தனிநபருக்கு நாம் யாரும் எதிரானவர்கள் அல்ல. மு க ஸ்டாலின் என்ற தமிழ்நாட்டு முதலமைச்சருக்கு தமிழ்நாட்டில் உள்ள ஒட்டுமொத்த மக்களுமே எதிராக இன்று நிற்கிறார்கள். அதற்கு காரணம் உங்களுடைய பொய் முகம், உங்களுடைய பொய் முகம், உங்களுடைய பொய்யான வார்த்தைகள், உங்களுடைய பொய்யான செயல்பாடுகள். சமீபத்தில் நீலகிரி தொகுதியில ஆராசா வந்து தொகுதிக்கு உள்ள தேர்தல் பிரச்சாரம் செய்வதற்கே உள்ள வரக்கூடாதுன்னு அந்த தொகுதி மக்கள் தடை போட்டாங்க. இதுவெல்லாம் நடந்தது களத்துல நம்ம பார்த்தோம். ஏன்னா இதுவெல்லாம் போதுமானதாக இல்லை. ஒரு சில இடங்களில் நடக்கிறது, ஒரு சிலர் மட்டும் செய்கிறார்கள், இது போதுமானதாக இல்லை. இந்த மக்களுக்கு மட்டுமல்ல, இந்த மண்ணுக்கே எதிரான தீய சக்திகள், இவர்களை இங்கிருந்து அகற்ற வேண்டும். அதற்கு அதிகாரத்தை அவர்களிடமிருந்து பறிக்க வேண்டும். ஏற்கனவே பத்து ஆண்டுகள் திமுக அதிகாரத்தில் இல்லாத இருந்த பொழுது ரெண்டாயிரத்தி பத்தொன்பதில் அவர்கள் மீண்டும் மக்களின் அதிகாரத்தை பறிக்க துவங்கினார்கள். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் மாநிலத்தின் உரிமையை பறித்தார்கள். இப்பொழுது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கில் உரிமையை பறித்தால் அது இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பது வரைக்கும் அவர்களை யாரும் ஒன்றும் செய்ய முடியாது, கேள்வி கேட்க முடியாது. ஆயிரம் கொடுக்கலாம், இரண்டாயிரம் கொடுக்கலாம், மூன்றாயிரம் கொடுக்கலாம், ஐந்தாயிரம் வரை கூட கொடுப்பார்கள் வாக்கிற்கு. ஆனால் உங்களின் வாக்கு ஐந்தாயிரம் அல்ல என்பதை நீங்கள் நினைவு கொள்ளுங்கள் அன்பு உறவுகளே. இன்றைய சூழ்நிலையில ஒரு மாடு விற்கிது ஒரு லட்சம், ஒரு கறவை மாட்டோட விலை லட்சம், ஒன்றரை லட்சம், ரெண்டு லட்சம் விற்கிது. ஒரு எரும மாடு விற்கிதுங்க ரெண்டு லட்சம். யோசிச்சு பாருங்க. ஆனா இந்த நாட்டின் தலையெழுத்தை நிர்ணயிக்கின்ற உங்களுடைய வாக்கின் விலைய ஆயிரத்திலிருந்து ஆயிரத்துல இருந்து ஐந்தாயிரம் வரைக்கும் நிர்ணயம் செய்யறாங்க இவங்க. யாரே? இந்த அதிகார திருட்டு வர்க்கம். சிந்திங்க, சிந்திங்க. இது வந்துட்டு உங்களுக்கான நேரம். வாக்காளர்களுக்கு நான் மீண்டும் மீண்டும் சொல்லுகிறேன், சிந்திங்க, சிந்திங்க. இது உங்களுக்கான நேரம். இப்பொழுது நீங்கள் அதிகாரத்தை சரியானவரிடம் கொடுத்தால் மட்டும்தான் அடுத்த ஐந்து ஆண்டுகளுக்கான அரசின் திட்டங்கள் உங்களை வந்து சேரும். உங்களுக்கு எதிராக அரசு ஒரு திட்டத்தை உருவாக்கினால் அதற்கு எதிர்ப்பு குரல் கிளம்பும். இல்லைன்னா போயிட்டு இந்த ஐந்து ஆண்டுகள் முப்பத்தி ஒன்பது பாராளுமன்ற உறுப்பினர்கள் எப்படி போயிட்டு டெல்லியில உட்கார்ந்து பெஞ்சை தேய்ச்சிட்டு வந்தாங்களோ அதுவே தான் அடுத்த ஐந்து ஆண்டுகளுக்கு நடக்கும். அடுத்தடுத்த தலைமுறைகளின் வாழ்வியல் இங்கு கசக்கும். அதன் பிறகு நம்ம இதே மாதிரி தான் புலம்பிட்டு கிடக்கணும். ஆனால் காலமெல்லாம் அவர்கள் அதிகாரத்தில் அமர்ந்து கொண்டு உங்களை அடிமைகளாகவே வைத்திருப்பார்கள். நீங்கள் அந்த அடிமை விலங்கை உடைத்தெறிய வேண்டும் என்றால் இந்த திராவிட வேரை அறுத்தெறிய வேண்டும் என்பதை முதலில் நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள் அன்பு உறவுகளே. இன்னொரு காணொலியில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது mel arasampattu shanmugam. நன்றி, வணக்கம் அன்பு உறவுகளே.